அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இன்றைக்கி share மார்க்கெட்டில் நம்ம சம்பாதிக்கணும்னா செய்யக்கூடியது எது எது, செய்யக்கூடாதது எது எது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இது ரொம்ப மிக முக்கியமானது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கரெக்டாக பாருங்கள். share மார்க்கெட்டை பொறுத்தவரையில் தற்போது உள்ள கண்டிஷன் என்னென்னா, இந்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வந்து வாய் பேசாமல் இருந்தால் போதும், மார்க்கெட்டுக்கு எந்த ஒரு பாதக சூழ்நிலையும் இருக்காது, மார்க்கெட்டு ஏறி கொண்டு இருக்கும். அதுதான் இப்போ ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஆனால் share மார்க்கெட்டை பொறுத்தவரையில் நம்ம பயப்பட தேவையில்லை. அது எப்பயுமே மேல் நோக்கி போகிறது தான் அப்படிங்கிறத நீங்கள் வரலாற்றை திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும். 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் அதனுடைய வரலாற்றை திருப்பி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். share மார்க்கெட்டுங்கிறது மேலேறி செல்வது தான். அது வந்து இப்போ இருக்கிற ஏற்ற இறக்கங்கள்லாம் ஒரு டெம்பரரி தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. நிறைய பழைய வீடியோக்களில் சொல்கிறீங்க, அதெல்லாம் பாருங்கள். இதுதான் யூனிவர்சல் ட்ரூத், அதாவது நிதர்சனமான உண்மை. அதனால் நீங்கள் share மார்க்கெட்டில் பயந்து விற்று விட்டு ஓடுவது, அதேபோல் மார்க்கெட் ஏறும் பொழுது போய் வாங்குவது, இந்த மாதிரி செயல்களை நீங்கள் எப்போதும் செய்யாதீங்க. நாம் நீண்டகால அடிப்படையில் பொறுத்து இருக்கும் போது தான் நிறைய சம்பாதிக்க முடியும். இதுக்கு ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா, 20 வருஷத்தில் ஒரு 1000 மடங்கு வளர்ந்த ஷேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா Bajaj finance, Titan, Trent, Shriram finance, Eicher motor, இப்படி நிறைய ஷேர்கள். இது வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 10,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அது 1 கோடி ரூபாயாக இருந்திருக்கும். இப்படி நிறையா பேர் இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்க முடியாது. அதனுடைய புள்ளி விவரப்படி பார்த்தீங்கன்னா 10,000 பேர்த்தில் ஒருத்தர் தான் அந்த 20 வருஷம் ஒரே ஒரு ஷேரை ஹோல்டிங் பண்ணுறவங்க. இந்த ஒரே ஒருத்தர் தான். அந்த 10,000த்தில் ஒருத்தராக நம்ம வரணும். அதை நம்ம முக்கியமாக பார்த்துங்க. அந்த 10,000த்தில் ஒருவராக மாறும் போது தான் நம்ம வெற்றி அடைய முடியுது, பெரும் செல்வந்தராக முடியுது. அதுக்கு உதாரணமானவங்க தான் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா. அப்புறம் இவர் வந்து டைட்டான் ஷேரை வந்து 20 வருஷம் வச்சுருந்தார். அதனால தான் மிகப்பெரிய பணக்காரரானார். அதே மாதிரி ராம்தேவ் அகர்வால், அவர் Eicher motor, Hero motor corp இதெல்லாம் வந்து 20 வருஷத்துக்கு மேலே வச்சுருந்தார். அதனால தான் மிகப்பெரிய பணக்காரரான ஆனார். அதே மாதிரி தமானி, அப்புறம் வாரன் பஃபட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி நிறையா அதையும் நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி நிறைய வருடங்கள் வைத்திருப்பவர்கள் மட்டுமே பெரும் செல்வந்தர் ஆகிறார்கள். ஆகையால் நாமும் அதையே கடைப்பிடிப்போம் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். நீங்கள் செய்ய வேண்டிய 6 பாயிண்ட் மட்டும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பாயிண்ட் எதுனா, நிஃப்டி 50 share இருக்கிறது உங்களுக்கு தெரியும். 50 ஷேரும் நிஃப்டி 50ங்கிறது money கண்ட்ரோல் போயிட்டு அந்த ஸ்டாக்ஸுங்கிறத அழுத்துனீங்கன்னா 50 share வந்துடும். அதில் வந்து 80% முதலீடை நீங்கள் வச்சுக்கணும். ஏன்னா எஃப்ஐஎஸ் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 90 to 95% வச்சுக்கிறாங்க நிஃப்டி 50யில். நாமும் அதையே ஃபாலோ பண்ணுவோம். ஏன்னா அவங்களாம் வெற்றி அடைஞ்சிருக்காங்க, நிறைய சம்பாதிக்கிறவங்க அந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தான். அவங்களுக்கு ஆலோசகர்கள்லாம் நிறைய இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு ஆலோசகர்கள் இல்லை. அதனால் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மினிமம் 80% கரெக்டாக வச்சுங்க. அதே மாதிரி எக்ஸப்ட் 20% நீங்கள் நிஃப்டி 50யில் ஷேரை நீங்கள் பை பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம், முதலீடாக பண்ணி நீண்டகால அடிப்படையில் வைத்திருக்கலாம். அதில் மிக முக்கியமாக பார்க்கணும், அந்த ஓனர் வந்து நம்பகமானவரா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நிஃப்டி 50யில் share பார்த்தீங்கன்னா Jio finance, Bajaj housing finance, Tata tech இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நிறுவனங்கள் தான். இந்த மாதிரி நல்ல ஓனராக இருந்தால் நீங்கள் அதை கன்சிடர் பண்ணலாம். பாயிண்ட் நம்பர் 2, ஃபண்டமெண்டல் ஷேராக இருக்கணும். அதில் ஒரு 9 பாயிண்ட்டை முக்கியமாக பார்க்கணும். அது பழைய வீடியோவில் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அந்த 9 பாயிண்ட்டு இருந்தால் மட்டுமே அந்த ஷேரை வாங்கணும், இல்லைன்னா அந்த ஷேரை வந்து வாங்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கணும். மூணாவது பாயிண்ட்டு, மினிமம் ஒரு 10 இயர்ஸு நீங்கள் பை பண்ண ஷேரை வைத்திருங்கள். ஏன்னா வந்து நீண்ட கால அடிப்படையில் தான் நீங்கள் செல்வந்தராக முடியும். இடையில இடையில நீங்கள் ட்ரேட் பண்ணுறது மூலமாக அல்லது 10% 20% எடுக்கிறது மூலமாக நீங்கள் பெரு செல்வந்தராக ஆக முடியாது. அதனால் வாங்கினீங்கன்னா மினிமம் ஒரு 10 இயர்ஸ் வச்சுருங்க. நாலாவது பாயிண்ட்டு, ஷேரை பை பண்ணும்போது சிறு சிறிதாக வாங்குங்க. இது பல வீடியோக்குள்ளே சொல்கிறீங்க, 1 2 3 இப்படி வாங்குங்கன்ட்டு. ஏன்னா மார்க்கெட்டு வந்து 20% 30% 50% அடிக்கும் போது நம்மகிட்ட அமௌண்ட் இல்லாமல் போயிடும். அதனால் சிறு சிறிதாக சிறு சிறு குவான்டிட்டியாக வாங்க, அதுதான் சால சிறந்தது. பாயிண்ட் நம்பர் 5, செக்டார் வைஸ் வாங்க. 5 to 6 sector இருக்கிற மாதிரி பார்த்துங்க. மினிமம் 5 வச்சுங்க, மேக்ஸிமம் 10 கூட வச்சுக்கலாம். அதே சமயத்தில் 10 to 15 share மட்டும்தான் நீங்கள் ஹோல்டிங்கில் வச்சுக்கணும். இது நம்ம மிக மிக முக்கியமானது. ஏன்னா அப்போ தான் நம்ம அந்த குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்க முடியும். வருஷத்துக்கு 4 தடவை கொடுப்பாங்க. அந்த ரிசல்ட்டை நம்ம கண்காணிக்கணும். அதே மாதிரி அந்த ஸ்டாக்கினுடைய நியூஸ் எல்லாம் அப்பப்போ நம்ம அப்டேட்டில் இருக்கணும். அப்படி இருக்கும்போது மார்க்கெட் இறங்கும் போதோ அல்லது அந்த share வந்து இறங்கும் போதோ அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கிட்டு நீங்கள் பை பண்ணிகிட்டே இருக்கணும். இப்படிலாம் பார்க்கும்போது மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். அதனால் 10 to 15 share இருந்ததுன்னா நம்ம பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, மந்த்லி மினிமம் ஒரு 5000 ரூபானாச்சும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். அதே சமயத்தில் எக்ஸஸ் அமௌண்ட் இருந்தால் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட் பண்ணிட்டு பேஷண்ட் மாதிரி இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. அடிக்கடி சொல்லியிருக்கேன், பேஷண்ட் மாதிரி இருங்க, ஒரு நல்ல ஷேரை வாங்கிட்டு பேஷண்ட் மாதிரி இருங்க அப்படின்னு கூறியிருக்கிறேன். அதனால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் செய்யக்கூடாதவை 6 பாயிண்ட்ஸு பார்ப்போம். பாயிண்ட் நம்பர் 1, பென்னி stock பக்கம் போகவே போகாதீங்க. 5 ரூபா, 10 ரூபா, 50 ரூபாய்க்கு கீழே இருக்கிறது எல்லாமே பென்னி stock தான். அந்த ஸ்டாக்லாம் கண்டிப்பாக திடீர்னு காலை வாரி விட்டுரும். நானே பல முறை அனுபவப்பட்டிருக்கேன், என் கையை சுட்டிருக்கேன். ஒரு share வந்து ஜீரோக்கே போயிடுச்சு. அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் நீங்கள் பென்னி stock பக்கம் போகவே வேணாம். அது எத்தனை கோடி நம்மளுக்கு லாபம் கொடுத்தாலும் சரி, நம்மளுக்கு தேவையில்லை. ரெண்டாவது பாயிண்ட் வந்து, எத்தனை சதவீதம் லாபம் வந்தாலும் நீங்கள் நல்ல ஷேர்களை வாங்கியிருந்தீங்கன்னா விற்கக்கூடாது. அப்படி விற்பதன் மூலமாக நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் இழந்துடுறீங்க. ஒரு வெற்றிகரமான முதலீட்டாளருங்கிற இதையே நீங்கள் இழந்துடுறீங்க. நீங்கள் நீண்ட கால அடிப்படையில் வைத்திருக்கும் போது மட்டுமே நீங்கள் செல்வந்தராக முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. மூணாவது விஷயம், ரொம்ப மிக முக்கியமான விஷயம், ட்ரேட் பண்ணக்கூடாது. Nifty, put option, call option, F&O, day trade, Nifty fees, gold fees, இப்படி எல்லாமே அதெல்லாம் எதுவுமே வாங்க வேணாம். ஒரு stock வாங்கினாலும் அந்த ஸ்டாக்கில் நீங்கள் வந்து பார்ட்னர் ஆயிடுறீங்க அந்த கம்பெனியில். அதனால் அந்த மாதிரி ஸ்டாக்கை வந்து பை பண்ணுங்கள், கேஷில் பை பண்ணுங்கள். இதுதான் சால சிறந்தது. அதே சமயத்தில் ட்ரேட் பண்ணும்போது எவ்வளோ உங்கள் மனநிலையெல்லாம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத நான் பழைய வீடியோக்குள்ளே கொடுத்துருக்குறேன். அந்த மாதிரி மனநிலை பாதித்து ஒரு சித்தப்பிரமை பிடிச்சாலும் நீங்கள் இருக்க வேணாம். அதே மாதிரி குடும்பமும் பாதிச்சிடும். நீங்கள் வாழ்கிறதே ஃபேமிலிக்கோசம் தான். அதனால் தயவு செஞ்சு ட்ரேட் பண்ண வேணாம். நாலாவது பாயிண்ட்டு, மார்க்கெட்டு இறங்கும் போது விற்பதும் மார்க்கெட்டு ஏறும்போது வாங்குவதும் தான் நம்ம 90% பேர் பண்ணுறோம். அதுதான் நம்ம வாடிக்கை. அதை மட்டும் பண்ணவே வேணாம். ஸ்டாண்டர்டாக ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணிங்க. அந்த டைமில் எக்ஸஸ் அமௌண்ட் இருக்கிறத வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. சிறிய சிறிய குவான்டிட்டியாக வாங்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு போர்ட்ஃபோலியோவை ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க, ஒரு நோட் புக் போட்டு எழுதுங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. அது நல்லா ஃபண்டமெண்டலாக ஷேராக இருக்கிற மாதிரி பார்த்துங்க. பாயிண்ட் நம்பர் 5, மார்க்கெட் இறங்கும் போது பயப்படக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம். மார்க்கெட் இறங்கும்போது பயந்துட்டு பேனிக் ஆகி நிறைய பேர் வெளியேறி விடுகிறார்கள். ஸோ மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்லேயே நிறைய பேர் எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு தவறான முடிவை கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் நம்ம பொறுமையாக காத்திருக்கணும். நம்ம வயசானாலும் ஒரு 50 வருஷம் 60 வருஷம் ஆனாலும் ஒரு 20 வருஷம் வாழ்கிற மாதிரி நீங்கள் ஆரோக்கியமாக இருங்க. பழைய வீடியோக்கள்லாம் பாருங்கள், மனதை திடப்படுத்துங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருந்து ஒரு 20 வருஷம்னாச்சும் நீங்கள் தேவைப்படும்.
அந்த மாதிரி தேவைப்படும் பொழுது தான் நீங்கள் மிகப்பெரிய செல்வந்தராக முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. அதனால் நீங்கள் அவசரப்பட்டால் எதுவுமே காரியத்துக்கு ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. பாயிண்ட் நம்பர் 6, share market ஏறுவது இறங்குவதை போய் அடிக்கடி பார்க்க வேணாம். ஒவ்வொருத்தரும் 10 நிமிஷத்துக்கு, நானும் அப்படி தான் இருந்தேன், 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அது மார்க்கெட் எவ்வளோ ஏறுது இறங்குது, நாம் வச்சிருக்க share ஏறுதா இறங்குதா, 1 ரூபா இறங்கிடுச்சா 2 ரூபா ஏறிடுச்சா, இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்க வேணாம். இதனால் உங்கள் மனநிலை பாதிக்கும். அதே சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் லாபம் வந்தாலும் நம்மளுக்கு ஆசையாக இருக்கும், ஒரு 5% லாபம் வந்துச்சு எடுத்துகிட்டு வெளியே வந்துடலாம், நம்ம லாபத்தை புக் பண்ணிக்கலாம், லாபத்தை புக் பண்ணுவாங்க. இது மாதிரி நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க. அதனால் share market ஏறுவது இறங்குவதையே நீங்கள் அடிக்கடி பார்க்க வேணாம். ஒரு கம்பெனியில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டா அதில் நீங்கள் வந்து பார்ட்னர் ஆயிடுறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் நீங்கள் வச்சுருக்க ஷேரில் ப்ரொமோட்டர் அடிக்கடி விற்க ஆரம்பிச்சார்னா அப்போ உஷாராகி வெளியே வந்துடுங்க. அதே சமயத்தில் CEO, CFO, promoter இவங்க வந்து ரிசைன் பண்ணாலும் உஷாராக இருங்க, அந்த கம்பெனி நம்மளுக்கு ஆகாது. அதே சமயத்தில் அந்த கம்பெனியை வந்து பிளட்ஜு பண்ணி அது குவார்டர் குவார்டர் பிளட்ஜிங் சதவீதம் ஏறி கொண்டிருந்தால் அந்த கம்பெனிலேருந்து வெளியே வந்துடுங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்களா மட்டும்தான் நீங்கள் share மார்க்கெட்டில் சம்பாதிக்க முடியுங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பழைய வீடியோக்கள்லாம் டைம் இருக்கும்போதெல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வளர்ச்சி அடைய முடியும், உறுதியாக நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க. அடுத்த காணொலி இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.